அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி டீம் வந்து ப்ரோக்ராம், அதாவது fans meet டை முடிச்சுட்டு காஃபி ஷாப்புக்கு போயிருக்காங்க. அங்கே போய் காஃபி குடிச்சிட்டு ரிலாக்ஸ்ட் ஆகிட்டு அதுக்கப்புறமா தான் போயிருக்காங்க. எல்லாருமே இப்போ வந்து போயிருக்காங்க. அங்கே வந்து செரின்னு இருக்காங்களே, அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க, இது my team அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம சாத்திகா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு அவார்டு வாங்கினதை வந்து டைரக்டர் சாருக்கு வந்து நன்றி சொல்லியிருக்காங்க. அது வந்து அதாவது வந்து எல்லாமே உங்களால் தான் சார் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. டைரக்டர் சார் இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல நான் இருந்திருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அந்த இதை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க ரெண்டு பேர் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நிஜமாவே சாதிகா வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக வந்து பேசியிருக்காங்க. இவ்வளோ லவ், இவ்வளோ அன்பு கிடைக்கிது அப்படின்னா இது வந்து உங்களால் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதையும் அவர் வந்து சூப்பராக வந்து ரிசீவ் பண்ணியிருக்காரு நம்மளோட டைரக்டர் சார். உண்மை நிஜமாவே அவர் வந்து செம்மதாங்க. அவ்வளோ ஒரு இதாக வந்து செம்மையாக வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து சீரியலும் போயிட்டுருக்கு இல்லையா. எல்லாருக்குமே ஒரு ஒரு வாய்ப்பு, ஒரு ஒரு விஷயங்கள் இதுலேருந்து அவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போனால் அவருக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத அவருமே சொல்லியிருப்பார். கண்டிப்பாக நம்மளோட மகாநதியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து அவங்க வளர்ச்சியில் எப்படியாவது இவரோட ப ஒரு ஒரு சின்ன பங்காவது இருந்திருப்பார் அப்படிங்கிறதுனால தான் அவங்க அவரை நன்றியோடு வந்து அந்த அளவுக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிறது என்னோடது. ஆனால் சாதிக்காவும் அதே மாதிரி அவங்க அவருக்கு வந்து சூப்பராக வந்து நன்றி சொல்லியிருக்காங்க. எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, அதை அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது பார்க்கும்போது நல்லாயிருக்கு.